ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ஸ்னேகா மூர்த்தி. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே சொன்னேன் நான் அம்மாவோட ஹோம் டூர் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக போகல. நம்ம சித்தியோட பொண்ணுக்கு இன்றைக்கி வந்து நம்ம அக்கா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி 9வது மாதம் வளைய காப்பு. ஸோ அதனால் நம்ம பிறந்த மண்ணுக்கு நம்ம போக போகிறோம். ஸோ அங்கே போய் வீடியோலாம் கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். ஸோ அங்கே போய் நம்ம என்னென்ன பண்ணுறோம், எப்படி எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளாகில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஊருக்கு வந்து வந்துட்டோம். வந்த உடனே இவங்க வந்து பெரிய ஃபங்க்ஷனெல்லாம் பெரிய ஃபங்க்ஷனாக தான் கொண்டாடினாங்க. ஸோ இருந்தாலும் அதை கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிட்டாங்க. ஸோ நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நான் போய் வந்து சந்தனம் குங்குமம்லாம் பூசலை, அதனால் பெரியவங்களாம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் பூசலை. அப்புறம் அம்மா அப்பா இவங்கெல்லாம் பூசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் பூசப்போ யாரையும் வீடியோ எடுக்கலை. ஸோ அதனால் நான் பூசலை. அப்புறம் வந்து காசு மட்டும் கொடுத்துட்டு மொழி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. அடுத்து வந்து பந்தியில் உட்காந்தாச்சு. ஃபஸ்ட்டு பந்தி பாப்பா தான். சாப்பிட்டுட்டு மொழி வச்சுட்டு இவங்க எங்கள் அக்கா தான், எங்கள் பெரியம்மா பொண்ணு. இது வந்து எங்கள் அண்ணன். இவங்க நாங்கள் எல்லாம் வந்து ஒரே ஸ்கூலில் படித்தோம். எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருப்போம். ஒரே ஸ்கூலில் படித்தோம். அப்புறம் வந்து மொழி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் சாப்பிட்டோம், சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து தோசை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் பாப்பாவுக்கு, எங்கள் தம்பிக்கு வந்து லேடி கெட்டப் போட்டிருக்கோம் பாருங்கள், எவ்வளோ எப்படி சூப்பராக இருக்குல்ல. பாப்பாவோட சட்டை சின்ன பிள்ளையில எடுத்த சட்டை, அம்மா வீட்டிலே இருந்தது அந்த சட்டை. அதனால் ஸோ தம்பிக்கு ட்ரெஸ்ஸு மாற்றுக்கு எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்து பாப்பா சட்டையை போட்டு விட்டாச்சு. அது வந்து எங்கள் சித்தப்பாவோட கொட்டா, ஆடு மாடு இதெல்லாம் கட்டி வச்சுருப்போம் அது. அப்புறம் அங்கே குளிக்கிற இடம் அதெல்லாமே அங்கே கொல்லையிலே இருக்குது. இது வந்து கொல்லை, ஓகேங்களா. வீடு வந்து அங்கே இருக்குது. நான் காட்டுறேன், அதை அடுத்த வீடியோவில் காட்டுறேன். எங்கள் பாப்பாவுக்கு வந்து லேடி கெட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேக்கப்லாம் எதுவுமே பண்ணலை. அப்புறம் சும்மா லேடி கெட்டப் போட்டுட்டு சும்மா ட்ரெஸ்ஸு மட்டும் போட்டுவிட்டு அழைச்சிட்டு வந்திருக்கோம். அப்புறம் வந்து பாட்டி ஆயா வந்து என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு வரல ஆயா தோசை அடுப்பில் நீயே சுடு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மாற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சுட்டுக்கிட்டு இருந்தேன் தோசை. தோசை வரலை. அப்புறம் வெங்காயம் அந்த இதெல்லாம் தேய்ச்சி அதுக்கப்புறம் வந்து ஆம்லேட்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தோசை சுட ஆரம்பித்தோம். வீடியோலாம் அதிகமாக எடுக்கலைங்க. ஏன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியல.
நான் போனது ஒரு விஷயத்துக்காக போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா டெத் ஆகிடுச்சி. எங்கள் ஊரில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. ஸோ அதனால் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. நானும் அப்புறம் அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அவங்களும் எங்கள் மாமாவோட ஒய்ஃபு தான் இறந்தவங்களும் இறந்துட்டாங்க திடீர்னு. அப்புறம் என்னால் எந்த வீடியோவும் எடுக்க முடியல, எடுக்கவும் மனசு வரல. அப்புறம் அவங்கெல்லாம் டெத்தெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் போல் தான் நான் இங்கேருந்து கிளம்புனேன். கிளம்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டெத் ஆகிடுச்சி. என்னடா எங்கள் ஊருக்கு வந்த சோதனை அப்படின்னு நினச்சிட்டு என்னன்னு தெரில, ஒரு 2 நாளைக்கு ஒரு 2 நாளைக்கு ஒரு வீடு ஒரு டெத்து வந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னு தெரில. அப்புறம் நான் அப்புறமா திரும்பியும் ஊருக்கு வந்து திரும்பி அதையும் பார்த்துட்டு, அதனால தான் தொடர்ந்து நம்மளால் வீடியோ போடவே முடியல. ஸோ வீடியோ போடவும் மனசும் வரலை. அதுக்கப்புறம் தான் போய் தான் அப்புறம் பார்த்துட்டு பிறந்த பொண்ணுங்க எல்லோரும் போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். போயிட்டு எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. இதான் ஒரு கவலை, வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறமா டீ சாப்பிட்டுட்டு ஒரு சாயங்காலம் போல் பால் இங்கேயே கறப்பாங்க, எங்கள் சித்தப்பா வீட்டில் கறப்பாங்க. ஸோ அவங்களும் டீ குடிச்சிட்டு அப்புறம் தம்பி வந்து நான் அங்கேயும் ஆடு மாடு இதெல்லாம் கட்டி தான் கிடக்கும். அதில் போய் நின்றுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தான் தம்பி. அப்புறம் என்னோடய தம்பி தான் அதை போய் வீடியோ எடுத்தான். வீடியோ எடுத்துக்கிட்டு நின்னான். அப்புறம் இந்த பார்த்திங்கன்னா இது சுற்றியுமே எங்கள் வீடு, எங்கள் வீட்டில் வந்து சுற்றியுமே இது வந்து எங்கள் சித்தப்பா வீடு, பெரியப்பா வீடு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்கு பக்கத்து அது எங்கள் வீடே இதில் தெரியாது, மறைஞ்சிருக்கு. இந்த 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 வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.